வந்தே மாதரம். வில்லிவாக்கம் மதுபாரில் இரண்டு பேரை பாட்டிலால் தாக்கிய மூவர் கைது. ஆட்டோ குட்கா பறிமுதல். இதில் என்ன வேதனைன்னா, அந்த மூணு பேர் கைதான ரெண்டு பேர் வயசு 19 19, இன்னொருத்தனுக்கு வயசு 24. இது எங்களை பெற்றவங்க அம்மா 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 அப்பா அம்மா அப்பா மனசு எவ்வளோ கஷ்டப்படும். 19 வயசில் குடிகாரன் ஆகி பாரில் போய் கலாட்டா பண்ணுற அளவுக்கு பசங்க தயாராகிட்டாங்க இப்போ திராவிட மாடல் ஆட்சியில். ஐயா, அதனால் ஸ்டாலின் அவர்களே, இனிமேல் பாரில் போய் குடிக்கணுன்னா 30 வயசு ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான சட்டம் கொண்டாங்க. 30 வயசுக்கு முன்னாடி ஆதார் கார்டெலாம் காட்டி அப்புறமா தான் பாருக்குள்ள அலோவ் பண்ணுவோம், அப்புறம் குட்காலாம் வச்சுருக்காங்க செக் பண்ணி தான் அலோவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. இந்த எதிர்காலம், இந்த பசங்களோட எதிர்காலம் இப்போ வீணாக போச்சு இல்லை. அவன் பாட்டில் பாட்டில் என்ன பண்ணுறான்னு தெரியாமல் அடித்து பாரெல்லாம் அடித்து உடச்சி நொறுக்கி 19 வயசில் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அந்த குடும்பம் என்னங்க ஆகும்? அதனால் அவர்கள் விடுதலை செய்ய சொல்லுங்கள், மன்னித்து விடுதலை செய்ய சொல்லுங்கள். இனிமேல் குடிக்காதங்கடா 30 அப்படின்னு சொல்லுங்கள் அவங்களுக்கு. அது மாதிரி பார்லேயும் ஒயின் ஷாப்பில் போய் சரக்கு கேட்டாங்கன்னா 19 வயசு ஆச்சான்னு ஆதார் கார்டை வாங்கிட்டு கொடுங்க. எப்படி ஃப்ராடு பண்ணி குடிப்பானுங்க வச்சுக்கிடுங்க. அட்லீஸ்ட் இந்த ரெண்டு பேரை மூணு பேரை காப்பாற்றுங்க. ஐயா ஸ்டாலின் அவர்களே, இந்த மூணு பேரையும் விடுதலை பண்ணி, டேய் இனிமேல் குடிக்காதங்கடா, இந்த மாதிரி தகராறு பண்ணாதங்கடா, பொடி கேஸு அவன் ரிலீஸ் பண்ணி அவங்களை ஒழுங்காக படிக்க சொல்லுங்கள். சரிதானா? தயவு செய்து செய்யுங்க சார். ஜெய்ஹிந்த்.